Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் வீட்டுக்குள்ளே வந்த ஒரு சின்ன குருவியை 3 பூனைகளும் வட்டமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. இந்த குருவியும் கொஞ்சம் கூட அசையவே இல்லை. அசஞ்சா விருந்தாயிருவோம் அப்படிங்கிற பயம்தான் இருந்தாலும் சாமர்த்தியமான ஒரு நேரத்தை எதிர்பார்த்து காத்திருந்தது. கண் தட்டுறதுக்குள்ள அந்த இடத்துல இருந்து பறந்துடுச்சு. 3 பூனைகளும் கடைசியில ஏமாந்தே போச்சு. கை கேட்டுனது வாய் கெட்டல அப்படிங்கிற கதை தான். இதே மாதிரி இங்க குட்டி பூனை அங்க ஒரு குருவி நிக்கிறத பார்த்ததும் அதை பிடிக்கலாமா அப்படின்னு மறைஞ்சு பதுங்கி இருக்குதான். ஆனா குருவிக்கு பூனைக்குட்டியோட திட்டம் தெரிஞ்சு போச்சு. நேரம் முன்னாடியே வந்து நின்று உனக்கு என்ன வேணும்னு கேட்டிருக்கு. பூனைக்குட்டி இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கல. அங்கிருந்து ஒரே ஓட்டமா ஓடி போயிடுச்சு. இந்த வீடியோல கொட்டகையில இருந்து வெளியே வர்றதுக்காக தலைகீழ பல்ட்டி அடிச்சு ஓடி போற ஒரு குதிரையை தான் பாக்குறோம். எவ்வளவு நேரம் தான் இந்த இடத்துக்குள்ளே சுத்த முடியும்? கொஞ்சம் தூரம் நடந்து மேய்ஞ்சிட்டு வந்தா தானே கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு இந்த அளவுக்கு முயற்சி பண்ணி எப்படியோ வெளியே போய் சேர்ந்துடுச்சு. இங்க இந்த வீடியோல நடந்து போயிட்டு இருந்தவர் திடீர்னு குரங்கு வந்து கண்ணாடியை தூக்கிட்டு போகும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தான். இந்த குரங்குக்கு ரொம்ப நாளா கண்ணாடி போட்டு பார்க்கணும் அப்படின்னு ஆசை போல அவர் போட்டிருந்த மாதிரி இது கரெக்டா கண்ணுல மாட்டிக்குது. பக்கத்துல இருந்தவர் புத்திசாலித்தனமா அது கையில 2 பழத்தை கொடுத்துட்டு கண்ணாடியை வாங்கிக்கிட்டாரு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நிறைய மாடுகள் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்திருக்கு. திடீர்னு பின்னாடி நின்ன இந்த மாடுக்கு என்ன கோபமோ தெரியல, கொஞ்சம் விலகி நிக்கிறியே அப்படின்னு சொல்ற மாதிரி இதை உடனே தண்ணி தொட்டிக்குள்ள தள்ளி விட்டுருக்கு. சின்ன தண்ணி தொட்டியில இருந்து மேல எந்திரிக்கிறதுக்கே அதுக்கு ரொம்ப சிரமமா தான் இருக்கு. இங்க இந்த வீடியோல இந்த இறக்கமான இடத்துல எப்படி போறது அப்படின்னு யோசிச்ச குதிரை ஒரேடியா சறுக்கிட்டே வந்துடுச்சு. வேலையும் ஈஸியா முடிஞ்சது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த குளத்துக்குள்ள என்னவோ உள்ள இருந்து வெளியே வர மாதிரி தெரிஞ்சுது. ஒருவேளை முதலையா இருக்குமோன்னு இவர் ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா உள்ள இருந்து வந்தது ஒரு எருமை மாடு. அது இவ்வளவு நேரமும் உள்நீச்சல் அடிச்சு குளிச்சிட்டு இருந்திருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரொம்ப கில்லாடியான ஒரு பூனையை தான் பாக்குறோம். 3 தடவை இல்ல 30 தடவை கூட நான் முயற்சி பண்ணுவேன்னு வேக வேகமா படிக்கட்டுல ஓடி வந்து பக்கத்து கூரையில ஏறுறதுக்கு தான் இவ்வளவு முயற்சி. நிறைய தடவை கீழே விழுந்துடுச்சு. தொடர்ந்து தோல்விதான். ஆனாலும் பக்கத்து கூரையை எட்டியே தீர்வேன்னு அவ்வளவு வேகமா செயல்படுது. அடுத்ததான் இங்க சிங்கம் புல்லு மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த சிங்கத்துக்கு ஏதோ உடம்பு சரியில்லை போல. அதனால அந்த மூலிகை செடியை தேடி வந்து அதோட வாசனையை நல்லா மோப்பம் பிடிச்சிட்டு இருக்கு. இப்படி செய்யறதுனால அதுக்கு ஏதாவது காய்ச்சல் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே சரியாயிருமா. சிங்கம், புலி, பூனை முதற்கொண்டு எல்லாமே இப்படித்தான். உடம்பு சரியில்லைன்னா மூலிகை செடியை தேடி போகுமா. தூரத்துல இருந்து பார்க்கும்போது சிங்கம் ஏதோ சிரிக்கிற மாதிரி தெரியுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே வீட்டுல இருக்கிற 4 பூனைகள், ஒரு பூனையை இன்னொரு பூனை அடிச்சதும் அதுக்கு சப்போர்ட்டா இன்னொரு பூனை வருது. இப்போ அதுக்கு ஒரு அடி கொடுத்ததும் அந்த வீட்டோட தலைவனான இன்னொரு பூனை வந்திருக்கு. உடனே இந்த பூனை அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓரமா உட்காந்தாச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரொம்ப அழகா கார்பெண்டர் வேலை கத்து வச்சிருக்கிற ஒரு உராங்குட்டானை தான் பாக்குறோம். வேலை செய்யறதுல பெரிய கில்லாடியா இருக்கும் போல. உட்காந்து வேலை பார்க்குது, படுத்து வேலை பார்க்குது. இவ்வளோ வேலை பார்த்ததுக்கு அப்புறமும் இன்னும் வேலை முடிஞ்ச மாதிரி இல்லை.
அடுத்ததான் இந்த வீடியோல தாய் பூனைக்கு உடம்பு சரியில்லை, குட்டிகளை சரியா கவனிக்க முடியல. இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டவர் அந்த பூனை குடும்பத்துக்கு ரொம்ப அழகா உதவி செஞ்சிருக்கிறாரு. பூனை குட்டிக்கெல்லாம் சாப்பாடு கொடுத்து இந்த தாய் பூனைக்கு நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்து கடைசியில எல்லாமே நல்லா ஜாலியாயிடுச்சு. ரொம்பவே சோர்ந்து போயிருந்த இந்த பூனைகள் எல்லாம் இப்போ ரொம்ப சந்தோஷமா விளையாடிட்டு இருக்குது. பார்க்கறதுக்கே அட்டகாசமா தான் இருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு தாத்தா நடந்து போயிட்டு இருக்கிறாரு. திடீர்னு இந்த வேலி பக்கத்துல இருந்து ஒரு கழுத புலி வந்திருக்கு. இந்த ஹைனா காட்டுல மட்டுமே வாழக்கூடியது. பகல் நேரத்துல ஊருக்குள்ள வந்ததே பெரிய ஆச்சரியம் தான். பாக்குறதுக்கு அப்படியே நாய் மாதிரி தான் இருக்கும். நாயோட முகம் நரியோட குணம்னு ஒரு வித்தியாசமான தோற்றத்துல இருக்கும். இதோட சத்தமுமே சிரிக்கிற மாதிரி தான் இருக்கும். சிரிச்சுட்டே நடந்து வரும். பற்களும் ரொம்ப கூர்மையா இருக்கும். திடீர்னு இதை ரோட்ல பார்த்தவங்களுக்கு நம்பவே முடியல. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து கத்துனதுனால அது அந்த இடத்தை விட்டு ஓடி போயிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல குரங்குகள் எல்லாம் வேக வேகமா ஓடுறது தான் பாக்குறோம். எதுக்கு எல்லா குரங்குகளும் இப்படி ஓடுது அப்படின்னு பார்த்தா பின்னாடியே ஒரு சிறுத்தை வந்துட்டு இருக்கு. பின்னாடியே போன சிறுத்தை போன வேகத்துல ஒரு குரங்கு தூக்கிட்டு வந்திருக்கு. ஆனா அந்த குரங்குகள் எல்லாமே ரொம்ப ஒற்றுமையா இருக்கிறது தான் ஆச்சரியம். இந்த குரங்கு காப்பாத்துறதுக்காக எல்லா குரங்குகளும் பின்னாடியே ஓடி வந்திருக்கு. எல்லாமே துரத்திட்டு வந்ததுனால சிறுத்தை வேற வழி இல்லாம அந்த குரங்கை அந்த இடத்துல போட்டுட்டு இடத்த காலி பண்ணி போயிடுச்சு. ஆனா சிறுத்தை கவ்வி தூக்கிட்டு வந்த அந்த குரங்கு எந்திரிக்கவே இல்லை. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல நடுராத்திரியில நடு ரோட்ல நிம்மதியா படுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு டாகை தான் பாக்குறோம். இந்த நாய் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல தான். திடீர்னு ஒரு சிறுத்தை வேகமா வந்திருக்கு. வந்த வேகத்துல அந்த நாயை தூக்கிட்டு போகிறதுக்கு பார்த்துருக்கு. ஆனா இது கொஞ்சம் உஷாரான நாய் தான். அழகா லாவகமா அதுகிட்ட இருந்து தப்பி ஓடியே போயிடுச்சு. சிறுத்தை எப்பவுமே பதுங்கி வந்து வேகமா இரைய தூக்கிறோம். ஆனா இந்த நாய் அதுக்குள்ள உஷாராயிருக்கு. இதே மாதிரி இங்க 2-3 வாத்துக்கள் நிக்கிறத பார்த்து சிறுத்தை ஒரு வாத்தை தூக்கிடலான்னு வேகமா வந்திருக்கு. ஆனா அந்த வீட்டுல இருந்த நாய் வேகமா குறுக்க ஓடி வந்து அந்த சிறுத்தையை விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. இந்த டாக் அது தப்பி ஓடாம எப்படியாவது அந்த வாத்துக்களை காப்பாத்தணும் அப்படின்னு இவ்வளவு தூரம் முன்னாடி வந்ததே பெரிய ஆச்சரியம்தான். ஏன்னா சிறுத்தை வித்தியாசமான ஒரு உயிரினம், பாக்குறதுக்கே பெருசா இருக்கும். மிரட்டலான சிறுத்தைக்கு முன்னாடி வந்து நின்னுது. ஆனா அந்த சிறுத்தை வாத்தை கவ்வி வந்த வேலையை முடிச்சுட்டு போகுது.